இப்போ பார்த்தீங்கன்னா russia அதிபர் சொல்லியிருக்காரு வந்து கேன்சருக்கு வந்து தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே நல்ல விஷயம் தான். எப்படி சார் இனிமேல் வந்து கேன்சர்ல இருக்கவங்களை எல்லாரும் குணப்படுத்திடலாமா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன காலத்துல வந்து போலியோ அப்புறமேட்டு மஞ்சக்காமாலைனால் நிறைய பேர் இறந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது தடுப்பூசி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டு உயிரிழப்புகள் நிறைய குறைஞ்சுது. ஸோ அதே மாதிரி இந்த தடுப்பூசி ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
இது மட்டும் இல்லாமல் பல நோய்கள்லேருந்து விடுபடுறதுக்கான வழிமுறைகள் வந்துடும். நமக்கு நிறைய ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கேன்சருக்கெலாம் இந்த மெடிசன்ஸ் வந்துடும், நல்லபடியாக இப்போ வந்திருக்கு. இதோட அட்வான்ஸ் நிலைமை எடுத்துன்னு போவாங்க. இன்னும் ஒன் இயர் டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸ் நிலைமை நமக்கு வந்துடும். அப்போது இந்த கேன்சர் முன்னாடியே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது, அது தடுப்பு நிலைமையிலேருந்து வெளியே வராமல் தடுக்கிறது, அந்த நிலைமை. அதில் வந்த கேன்சர் கூட இமிடியேட்டாக அதை வந்து அழிக்கக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். ஸோ அந்த அட்வான்ஸ் நிலைமை வரப்போகுது. அது இல்லாமல் இந்த நோய் இல்லாமல் வேறுபட்ட நோய்கள், வேறு உடம்புல இருக்க பிரச்சனை இருக்கக்கூடிய நோய்கள் நிறைய சிப்ஸாக ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த பிரெயின்லலாம் நிறைய சிப்ஸ் வந்து உருவாக்கிடுவாங்க. அது மூலிமா நிறைய இயக்கங்கள், இப்போ கிட்னி கூட அந்த ப்ராப்ளம் இருந்தால் அது ஒரு சிப்ஸ் ஆக்கி அந்த கிட்னியை இயக்கக்கூடிய நிலைமைக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்க. ஸோ பாடி வந்து சில மிஷின்ஸ் ஒர்க்கு வச்சு அதோட செயல் பண்ணக்கூடிய நிலைமையும் நமக்கு மாறிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் வரப்போது. அட்வான்ஸ் நிலைமையாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் நமக்கு வருது. ஆனாலும் நம்ம உடலை பாதுகாக்கிறது எப்பவுமே நல்லது.
கண்டிப்பாக சார்.
ஸோ உணவு முறைகள், உணவு வழிமுறைகள், பழைய உணவு முறைகளை வந்து நம்ம மறக்கிறதுனால தான் இதெல்லாம் வருது. சில புது உணவுகள் தேவையான அது ninety nine percentage frozen food சாப்பிடாதீங்க. ஸோ ஃப்ரோசன் வந்து பண்ணி செஞ்சு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபுட்டுமே யாருமே எடுத்துக்காதீங்க. அது மூலிமா ஹெல்த்து வந்து ரொம்ப பாதிக்கும். ஸோ ரெடிமேடாக இருக்கிறது, ரெடிமேடாக பண்ணுறது, வீட்டில் வாங்கி இமிடியேட்டாக வச்சு பண்ணுறது, அந்த மாதிரியே பண்ணக்கூடிய நிலைமைகள் இன்னும் காலப்போக்கில் அதை பற்றிலாம் சொல்ல போகிறாங்க. அதை பற்றிலாம் சயின்ஸ் வந்து நமக்கு சொல்லும். ஸோ அந்த நிலைமைகள் வரப்போகுது. அதனால் இது என்னதான் நம்ம மெடிசன்ஸ் வந்தாலும் நம்ம உணவு முறைகள் பாதுகாக்கக்கூடிய நம்ம பிள்ளைகளை பாதுகா அதுக்கோசரம் போய் அதாவது வருமுன் காப்பது நல்லதுன்னுவாங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
ஸோ அந்த வருமுன் காக்கக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தேவையான, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் இப்போ டெவலப்பாக என்ன வருது, அதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கறது நல்லது.
ம்
உடம்புல ஸ்ட்ரென்த்து வரணுன்றதுனால அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய நிறைய விஷயங்கள், இப்போ இது எடுத்திங்கன்னா ஆலோவேரா, அதாவது சோத்துக்கத்தாழை.
ம்
இந்த சோத்துக்கத்தாழை பசங்களுக்கும் கொடுங்க.
அது யூரினரி ட்ராக்ல இந்த ஹீட்டு, உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டு இதெல்லாம் வந்து குறைச்சிடும். இப்போ வரக்கூடிய வெயில் காலத்துக்கு நெல்லிக்காய், இந்த சோத்து கத்தாழை இதெல்லாம் காலையில் நம்ம டீ குடிக்கிற பதிலாக ஒரு கிளாஸ் அதை குடித்தாங்கன்னா அதுவும் வந்து நமக்கு வந்து இந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் போல் உலகில் மருந்தே கிடையாது. ஸோ அந்த மருந்து ஒரு கிளாஸ் குடித்தாங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஸோ அந்த வழிகள் நமக்கு செய்யறது ஒரு நல்ல பெரிய பலனை கொடுக்குன்றதை சொல்கிறேன்.